இவ்வளோ கம்மி ரேட்டுக்கு இவ்வளோ நல்ல கண்டிஷனாக நீங்கள் சென்னையில் வாங்குறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் நம்பி வாங்க. 2,85,000 ரேட்டு. மார்க்கெட்லேயே ரொம்ப டிமாண்டான வண்டி பொலிரோ ட்ரக் ப்ளஸ். வெறும் 3,99,000 நாங்கள் கோட் பண்ணியிருக்கிறோம் சார். சின்ன டென்ட் இல்லை, பக்காவா ஷோரூம் பீஸ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது, அருமையாக இருக்குது. நாங்கள் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரே 18,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. 5.50, வெறும் 5.50 தான் நாங்கள் ப்ரைஸ் வந்து இதுக்கு இது பண்ணியிருக்கோம். நீங்கள் வண்டி எடுத்து ஓட்டி பார்த்தீங்கன்னா car கூட கெட்டுச்சு, அந்த அளவுக்கு அவ்வளோ சாஃப்டா ஸ்டேரிங்லாம் வந்து அவ்வளோ அழகாக அவ்வளோ அருமையாக இதை ரெடி பண்ணி அமைச்சிருக்காங்க. ஷோரூம்லேருந்து வெளியே வந்தாக்கா புது வண்டி என்ன ஒரு லுக் இருக்குமோ, ஒரு அப்பியரன்ஸ் இருக்குமோ, அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது வண்டி. நல்ல வண்டியாக வாங்கணும், கொடுக்கணும், விற்கணும். நம்ம கிட்ட இருந்து வாங்கிட்டு போறவங்க எந்த பாதிப்பும் அடையாம நல்லா சம்பாதிக்கணும் வாழ்க்கையில முன். அந்த மோட்டிவோட தான் நாங்கள் இந்த பிஸ்னஸ் பண்றோம் சார். வணக்கம் சார். நான் வந்து சாய் பாலாஜி ஆட்டோ கன்சல்டன்சிலேருந்து பேசுகிறேன். எங்கள் ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னா திருவேற்காடு, சென்னையில் வந்து திருவேற்காடு. எல்லாமே வந்து தரமான வண்டி தான் நாங்கள் எடுப்போம், தரமாக தான் கொடுப்போம். எங்களுடைய மோட்டிவ் என்னன்னு கேட்டாக்கா நல்ல வண்டியாக வாங்கணும், கொடுக்கணும், விற்கணும். நம்ம கிட்டேருந்து வாங்கிட்டு போகிறவங்க எந்த பாதிப்பும் அடையாமல் நல்லா சம்பாதிக்கணும் வாழ்க்கையில் முன். அந்த மோட்டிவோட தான் நாங்கள் இந்த பிஸ்னஸ் பண்ணுறோம். லோ ப்ரைஸில் வாங்கணுன்னாலும் சரி, ஹை ப்ரைஸில் வாங்கினாலும் சரி, என்ன இது வேணும்னாலும் நாங்கள் வண்டி நாங்கள் ரெடியாக வச்சுருக்கோம். நீங்கள் வாங்க, வந்து வண்டிக்கு ஏற்ற மாதிரி விலை நீங்கள் கேட்டு வாங்கிட்டு போய் நல்லா ஓட்டி சம்பாதிக்கணும், வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வரணுன்றது தான் எங்களுடைய அன்பான வேண்டுதல். நீங்கள் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, வண்டி எடுத்துன்னு போயிட்டு பலன் அடைங்க. நன்றி, வணக்கம். டாடா ஏஸ் HD இந்த வண்டியோட மாடல் வந்து ஏஸ் HD. Ace HD கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். நல்ல அருமையான வண்டி. இந்த மாடல் வந்து எங்கேயுமே அவ்வளோ கிடைக்காது. ஏஸ் HD வண்டி நல்ல டிமாண்டான வண்டி. நம்பி எடுத்துன்னு போய் நல்லா ஓட்டலாம். எந்த ஃபால்ட்டும் இன்ஜினில் ஃபால்ட் அவ்வளோ சீக்கிரம் வராது. இது கிடைக்காத ஒரு மாடல் வண்டி. 2015 மாடலு. ஒரு வருஷம் எஃப்சி இருக்குது, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் இருக்குது. அருமையான வண்டி, நல்லா இருக்குது. இன்ஜின் கண்டிஷன் வந்து சூப்பராக இருக்குது. தொட்டியெல்லாம் அருமையாக இருக்குது. கூண்டு தேவைக்கேற்ப நீங்கள் தொட்டி மாற்றணும்னா மாற்றிக்கலாம். நாங்கள் வச்சிருக்குது கூண்டு வண்டி. கூண்டு சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. டயர்லாம் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது சார். நீங்கள் நம்பி வாங்க, நம்பி வந்து வாங்கி எடுத்துகிட்டு போகலாம். உங்களுக்கு வந்து ஃபைனான்ஸ் வேணும்னா நாங்கள் ஏற்பாடு பண்ணி தரோம். 2,85,000 ரேட்டு. ரேட்டு வந்து 2.85ன்றது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ரேட்டு தான். நீங்கள் வந்தீங்கன்னாக்கா நம்ம ரேட்டு நம்ம பார்த்து இது பண்ணி பேசி முடிச்சுக்கலாம். ஆனால் வண்டி உங்க பார்த்த உடனே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும், அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி. இன்ஜின்லாம் நல்ல அருமையாக இருக்குது, நல்ல கண்டிஷனில் இருக்குது. டயர் எல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் வாங்கணும்னு விருப்பப்பட்டு வந்தீங்கன்னாக்கா சென்னையில் திருவேற்காடு வண்டி நிற்குது. சாய் பாலாஜி ஆட்டோ கன்சல்டன்சி. நம்பி வாங்க, வண்டி எடுத்துட்டு போய் நல்லா ஓட்டி சம்பாதிக்கலாம் சார். நம்பி வாங்க சார். இப்போ நம்ம அடுத்தபடியாக பார்த்துன்னு இருக்கிற வண்டி மார்க்கெட்லேயே ரொம்ப டிமாண்டான வண்டி பொலிரோ ட்ரக் ப்ளஸ்ஸு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாடல் வந்து 2014 மாடலு.
எஃப்சி இப்போ இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டதுனால நாங்கள் பக்காவாக பெயிண்ட்டு கீண்ட்டு எல்லாம் அடித்து அருமையாக வண்டியை ரெடி பண்ணி நாங்கள் எஃப்சி பண்ணியிருக்கோம். போன வாரம் தான் எஃப்சி பண்ணோம். ஒரு வருஷத்து எஃப்சி இருக்குது, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் இருக்குது. நம்பி எடுத்துகிட்டு போகலாம். இது இவ்வளோ பக்காவாக இருக்கிற வண்டி வந்து நாங்கள் ரேட் எவ்வளோ கோட் பண்ணியிருக்கோம்னா வெறும் 3,99,000 நாங்கள் கோட் பண்ணியிருக்கிறோம் சார். வண்டி பார்த்தீங்கன்னாக்கா வண்டி இதில் ஷோரூம்லேருந்து வெளியே வந்தாக்கா புது வண்டி என்ன ஒரு லுக் இருக்குமோ, ஒரு அப்பியரன்ஸ் இருக்குமோ, அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது வண்டி. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து 3.99ன்றது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள். உங்களுக்கு எங்களால் எவ்வளோ முடியுதோ, பெஸ்ட்டாக எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நெகோஷியபிள் பண்ணி நாங்கள் வண்டி ரேட் கொடுக்குறோம். உங்களுக்கு ஃபைனான்ஸ் வேணும்னாலையும் 85% உங்களுக்கு லோன் நாங்கள் வாங்கி கொடுக்குறோம். இல்லை நீங்களே ஏற்பாடு பண்ணிக்க தந்தாலும் பிரச்சனை கிடையாது. வந்து நேரில் பாருங்க, அருமையாக எடுத்துகிட்டு போகலாம். அருமையாக வண்டி வந்து அவ்வளோ கண்ணில் ஒத்திக்கிற அளவுக்கு அருமையாக இருக்குது சார். வந்து பாருங்க, வண்டி வந்து நீங்கள் பார்த்து வண்டி வாங்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னாக்கா திருவேற்காடு வாங்க. சென்னையில் திருவேற்காடு வந்து நம்பி எடுத்துட்டு போய் ஓட்டி சம்பாதிச்சு வாழ்க்கையில் வந்து பயன்பெறுங்கன்ற நான் தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன் சார். டயர் புது டயர் சார், நீங்களே பாருங்களேன். டயர் எவ்வளோ அருமையாக இருக்குது. டயர் புது டயரு, தொட்டிலாம் சீட்லாம் பாருங்க அருமையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா நீங்களே ரொம்ப விருப்பப்பட்டுடுவீங்க, இந்த வண்டி எடுத்து ஆகணுன்ற அளவுக்கு விருப்பப்படுவீங்க. இன்ஜின் இதெல்லாம் பாருங்க என்ன அருமையாக நாங்கள் இது ரெடி பெயிண்ட் அடிச்சு நாங்கள் எஃப்சி பண்ணியிருக்கிறோம்னு பாருங்க. டயர்லாம் புது டயரு, அருமையான வண்டி. வந்து பார்த்து அருமையாக எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் வாழ்க்கையில் நல்லா ஓட்டி சம்பாதிக்கலாம், நல்ல பலன் பெறலாம். நீங்க நேரில் வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கே பிடிச்சிரும் சார் வண்டி. வந்து பாருங்க சார். லோ பட்ஜெட்ல வண்டி தேடின்னு இருக்கிறீங்கன்னா அதுக்கு உகந்த வண்டி இது. ஏன்னா அருமையா இருக்குது. வெறும் 3,99,000க்கு நாங்கள் வண்டி வந்து ரேட் வந்து கோட் பண்ணியிருக்கிறோம். நீங்க தைரியமா வாங்க. வந்துட்டு 3.99ன்றதும் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் வந்தீங்கன்னாக்கா எங்களால் எவ்வளோ பெஸ்ட்டாக உங்களுக்கு கம்மி பண்ணி தர முடியுமோ பண்ணுறோம். நீங்கள் தைரியமாக நம்பி வந்து வண்டி எடுத்துன்னு போயிட்டு நல்லா சம்பாதிக்கலாம் சார். நம்பி வந்து வண்டி எடுத்துகிட்டு போகலாம் சார். வாங்க சார். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இன்ட்ரா V30 model வந்து ஜூலை 2023. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரே 18,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நீங்கள் வண்டி எடுத்து ஓட்டி பார்த்தீங்கன்னா car கூட கெட்டுச்சு, அந்த அளவுக்கு அவ்வளோ சாஃப்டா ஸ்டேரிங்லாம் வந்து அவ்வளோ அழகாக அவ்வளோ அருமையாக இது ரெடி பண்ணி அமைச்சிருக்காங்க. 18,000 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா புது டயர், எல்லாமே புது டயரு. தொட்டி வந்து அருமையா இருக்குது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும். 6,99,000 நாங்கள் ப்ரைஸ் வந்து கோட் பண்ணியிருக்கிறோம். அந்த 6.99 வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்க வந்தீங்கன்னா எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பெஸ்ட் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். தைரியமா வண்டி எடுத்துட்டு போகலாம். வண்டி வந்து ஸ்டேரிங் கஷ்டமா இருக்குது, திருப்ப முடியல அப்படின்ற பிரச்சனை அதுல இருக்கா சார்? காரை விட ரொம்ப நைஸா இருக்குது, அருமையா திரும்புது, அருமையா சின்ன சந்தில கூட திருப்பின்னு வந்துடலாம். லோடு நல்ல தைரியமா ஏத்தலாம். இன்னைக்கு மார்க்கெட்ல வந்து நல்லா ஓடி இருக்கிறது இந்த வண்டி தான், கமர்ஷியல் வண்டியில. தைரியமா வாங்க, வந்து பாருங்க.
வண்டி நீங்கள் வந்து பார்த்து கொஞ்சம் மூவ் பண்ணிட்டீங்கன்னாலுமே வண்டி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிடும். அந்த மாதிரி வண்டி இது. நம்பி வாங்க. 23 மாடலு, 7வது மாதம் 23வது வருஷம், ஒரே 18,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நம்பி வாங்க. வந்து வண்டி எடுத்துன்னு போயிட்டு நான் அருமையாக ஓட்டி சம்பாதிங்க. நீங்கள் வரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா சென்னையில் திருவேற்காடு TTS நகர் 2nd ஸ்ட்ரீட்ல வண்டி இருக்குது. சாய் பாலாஜி ஆட்டோ கன்சல்டன்சியில் வண்டி இருக்குது. வந்து வண்டியை பாருங்க, எடுத்துட்டு போங்க, நல்லா ஓட்டி சம்பாதிங்க சார். சார், இப்போ நம்ம பார்த்துன்னு இருக்கிற வண்டி அசோக் லேலண்டு டோஸ்ட்டு. மாடல் கேட்டிங்கன்னா 2023. சூப்பர் வண்டி சார். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே 29,485 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஓட்டம் இல்லாத வண்டி, கூண்டு வண்டி, அருமையாக இருக்குது. ரெண்டுமே கரண்ட்ல இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்ல இருக்குது. நம்பி எடுத்துக்கிட்டு போகலாம். இதனுடைய ரேட் வந்து நாங்கள் 7,60,000 நாங்கள் கோட் பண்ணியிருக்கிறோம். 7,60,000ன்றது நெகோஷியபிள் ரேட்டு தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நீங்கள் நம்பி வந்து வாங்கிட்டு போங்க. உங்களுக்கு இப்போ வண்டியை பார்த்தீங்கனாலுமே ரொம்ப பிடிச்சிடும். ஏன்னாக்கா 2023 மாடல் ஒரே 29,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குதுன்னா அப்போ வண்டி எந்த கண்டிஷன்ல, இன்ஜின் எந்த கண்டிஷன்ல இருக்குன்றது நீங்களே ஒரு முடிவு பண்ணிக்கோங்க. வண்டி ஓட்டம் இல்லாத வண்டி எடுத்து அப்படியே வச்சுட்டு இருந்தாங்க. சரி, அவங்க ஓனரே ஓட்டி இருந்ததுனால அவருக்கு வேற வேலை கிடைச்சிச்சுன்னு வண்டி ஓரம் கட்டி இருந்தாரு. வண்டி அந்த மாதிரி அந்த காரணத்தினால ஓடாம நின்று இருந்த வண்டி நாங்கள் பார்த்து எடுத்துன்னு வந்து வச்சிருக்கோம். அருமையா இருக்குது. நீங்க வந்து வண்டி எடுத்துன்னு போனீங்கன்னாக்கா தைரியமா ஓட்டி நல்லா சம்பாதிக்கலாம். இன்ஜின்லாம் அவ்வளோ ஸ்மூத்தா இருக்குது. தொட்டி கிட்டி எங்கேயும் ஒரு சின்ன டென்ட் கிடையாது. டயரும் பார்த்தீங்கன்னா எல்லாமே புது டயரு. ஏன்னா கிலோமீட்டர் 29,000 கிலோமீட்டர் தானே ஓடி இருக்குது. அதனால நம்பி வாங்கிட்டு போங்க, தைரியமா ஓட்டி சம்பாதிக்கலாம். உங்களுக்கு எந்த வகையிலும் வந்து இது எந்த பிரச்சனையும் கொடுக்காது. தைரியமா வந்து வண்டி எடுத்துன்னு போயிட்டு ஓட்டி சம்பாதிங்க. உங்களை தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன். அருமையான வண்டி. இதனுடைய ரேட்டு வந்து இவ்வளோ கண்டிஷனா, இவ்வளோ பக்காவா, இவ்வளோ அருமையா இருக்கிற வண்டியை வந்து இதனுடைய கிலோமீட்டர் பார்த்தா ஒரே 29,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஆனா 29,000 கிலோமீட்டர் கம்மியா ஓடி இருக்கிறதுனால டயர் எந்த வித தேய்மானமும் கிடையாது. ஒரு சின்ன டென்ட் இல்லை. தொட்டி இதுலயும் சரி, கூண்டுலயும் சரி, ஃப்ரண்ட்லயும் சரி, ஒரு சின்ன டென்ட் இல்லை. பக்காவா ஷோரூம் பீஸ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. அருமையா இருக்குது. நாங்க இவ்வளோ பக்காவா இவ்வளோ அருமையான வண்டியை நாங்க கொடுக்குற ரேட்டு எவ்வளோ இது ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம், வெறும் 7,60,000 நாங்கள் கோட் பண்ணியிருக்கிறோம். அந்த 7,60,000 ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நீங்க வந்தீங்கன்னா எங்களால் எவ்வளோ பெஸ்ட் கொடுக்க முடியுமோ அவ்வளோ பெஸ்ட் நெகோசியபிள் பண்ணி உங்களுக்கு வண்டியை கொடுக்குறோம். தைரியமா எடுத்துன்னு போயிட்டு ஓட்டி சம்பாதிக்கலாம் சார். அசோக் லேலண்ட் டோஸ்ட் வண்டி 2018 மாடலு, ஏப்ரல் 26 வரைக்கும் எஃப்சி இருக்குது. ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் இருக்குது. 4 டயரும் பார்த்தீங்கன்னா புது டயரு, கண்டிஷன்ல இன்ஜின்லாம் நல்ல கண்டிஷன்ல இருக்குது. இதுக்கு வந்து 5.50 கோட் பண்ணியிருக்கோம். 5.50ன்றது ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் வாங்க, நேரில் வாங்க. உங்களுக்கு வந்து லோன் நீங்களே ஏற்பாடு பண்ணிக்கிறது இருந்தாலும் சரி, இல்லை நாங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணுன்னாலும் சரி, நாங்கள் 80% உங்களுக்கு லோன் வாங்கி கொடுத்துட்றோம். வண்டி நம்பி எடுத்துன்னு போகலாம். இன்ஜின் நல்லா அருமையாக இருக்குது, கண்டிஷன் நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒரே 98,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனரு, நம்பி எடுத்துகிட்டு போகலாம் சார். தொட்டியெல்லாம் நல்லா அருமையாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷில் இது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா புது டயர் சார். நீங்களே பாருங்கள், பார்த்தா தெரியும். புது டயரு, நல்லா அப்படியே எடுத்து அப்படியே ஓட்டலாம், எதுவும் டயர் மாற்றணுன்ற அவசியம் இல்லை. தொட்டிலாம் கூட நல்ல நல்ல கண்டிஷனில் இருக்குது, நல்ல அருமையாக இருக்குது. எடுத்துகிட்டு போனீங்கன்னா நம்பி ஓட்டலாம், நம்பி ஓட்டி சம்பாதிக்கலாம், நல்லா இதுக்கு வரலாம் சார். 2018 மாடலு, 550, வெறும் 550 தான் நாங்கள் ப்ரைஸ் வந்து இதுக்கு இது பண்ணியிருக்கோம். அதுவும் கூட ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஆனால் நீங்கள் வந்து நேரில் பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான ஒர்த்து இருக்குதா, 550க்கு உண்டான ஒர்த்து இருக்குதா நீங்களே முடிவு பண்ணலாம். வண்டி எடுத்து நம்பி ஓட்டலாம், எந்த பிரச்சனையும் வராது. டிஏ இன்ஜினு அருமையாக இருக்கும் இன்ஜினு, நம்பி வாங்க. நீங்கள் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா சென்னையில் திருவேற்காடுன்ற இடத்துல 2nd street TTS நகர் அப்படின்ற இடத்துல இருக்குது வண்டி. நீங்கள் தைரியமாக வந்து வண்டி எடுத்துன்னு போயிட்டு நல்லா ஓட்டலாம் சார், ஓட்டி சம்பாதிக்கலாம் சார். நம்பி வாங்க.